நண்பர்களே, வைத்தியம் சிறப்பாக பார்ப்பவர்களுக்கு பேச வராது. ஆனால் நம்முடைய தில்லைவாணன் அவர்கள் மிக சிறப்பாக விளக்கம் தந்தார்கள். தில்லைவாணன் எப்படி அவங்களுக்கு பெரியவங்க பேர் வச்சாங்கன்னு தெரியல. தில்லைவாணன்கிறது எங்க ஊரு சிதம்பரம். அம்பலவாணனை குறிக்கிறது. இப்பொழுது அவரோடு வந்த அண்ணல் தங்கோனுடைய வாழ்க்கை வரலாறு எழுதிய அருள்செல்வன் அவர்கள் சில நிமிடம் பேசுவார்.
அனைத்து திருக்குறள் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். நிகழ்ச்சி நிரல்ல வந்து என்னுடைய பெயர் இல்லை. இருப்பினும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அமைப்பாளர்கள் மதிப்புக்குரிய ஐயா பாண்டியன் ஐயா அவர்கள் பெருந்தன்மையாக எம்மையும் பெருமைப்படும் விதத்தில் இங்கு அறிமுகம் செய்து குமு அண்ணல் தங்கோ அவர்களுடைய பெயரன் இந்த நூலை உருவாக்கியவன் என்ற முறையிலே, அவருடைய பேரன் என்ற முறையிலே, அது 2 நிமிடம் சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பும் கொடுத்திருக்காரு. அதை ஒட்டி நானும் ஒரு 3 நிமிடத்துல ஒரு வேண்டுகோளா வச்சு என்னுடைய உரையை நான் முடிச்சிருவேன். கண்டிப்பா நீண்ட கண்டிப்பா எடுத்துக்க மாட்டேன். இங்கு எல்லாம் சிறப்பாக அடுத்து ஐயா அவர்கள் எல்லாமே பேச இருக்காங்க. குறிப்பாக இங்க வந்து முதலில் பேசிய திருக்குறளை ஓதிய என் அன்பு நண்பர் தமிழ் மகிழன், கிட்டத்தட்ட அவருக்கு எனக்கு சொல்ல போனா 30 ஆண்டு காலம் நாங்க நெருங்கிய தோழர்கள். உண்மையில நாங்க வந்து என்னுடைய இந்த நூல் வெளியிடும் பொழுது கிட்டத்தட்ட இந்த நூல் வெளியிட்டு 25 ஆண்டுகள் மிக சரியா வந்து அப்போ வந்து அதுல வந்து முழுக்க கலந்து எனக்கு வந்து நிறைய உதவியவர் அவரும் தோழர் இளையழகன் அவர்களும். தொடர்ச்சியாக நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் பயணம் செய்து கொண்டு வருகிறோம். ஆனா சென்னையில பல்வேறு தமிழ் இயக்கங்களில் தொடர்ச்சியாக நான் செயல்பட்டு கொண்டிருக்கும் வேளையிலே இந்த குரோம்பேட்டையினுடைய இந்த திருக்குறள் பேரவை வந்து ஓரளவு அறிமுகம் இருந்தாலும் நான் அது வந்து வெக்கப்படணும். நான் அதுக்காக என்ன நானே தான் சொல்லிக்கணும். முதல் முறையாக இங்க வர்றதுன்றது வந்து ஒரு நெருக்கடி தான், வந்திருக்கணும்.
ஏன்னா தமிழ் இயக்கம் தொடர்ச்சியாக சென்னையில செயல்பட்டு கொண்டிருக்கும் எனக்கு இங்க வந்து இந்த அளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் குரோம்பேட்டையினுடைய திருவள்ளுவர் பேரவையில வந்து கண்டிப்பா கலந்திருக்கணும். எதிர்காலத்தில் இது வந்து கண்டிப்பாக தொடர் நிகழ்வுகளில் இதை மதிப்புக்குரிய ஐயா வெற்றிவேலன் ஐயா அவர்கள் இங்க வந்திருக்கிறார்கள். அவருக்கு வந்து நாங்க வந்து கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே சின்ன குத்தூசி அறக்கட்டளை, நான் அதில் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறேன். அப்பொழுதே நாங்கள் அவருக்கு வந்து பெருமை செய்தோம். அவர் ஐயா அவர்களும் வந்திருக்கிறார்கள். நான் 2 வேண்டுகோள் வச்சு நான் என்னுடைய உரையை முடிச்சிடுறேன். நான் இங்க மதிப்புக்குரிய மருத்துவர் செல்வனன் பேசும்போது மிக வருத்தமாக ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறாரு. மாணவ செல்வங்கள் நல்ல சிறப்பாக திருக்குறளை நல்லா மனப்பாடமா பண்பாளர் நம்ம மகிழ்ந்தன் அவர்கள் வந்து ஒவ்வொரு திருக்குறளா எடுத்து சொல்லும்போது அடுத்த திருக்குறளை சொல்லி அந்த நல்ல நினைவாற்றலுடன் எடுத்து சொல்லியது வந்து மனசுக்கு மகிழ்ச்சியா இருந்தது. ஏனென்றால் பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதியே வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்திய நம் பேராசான் திருவள்ளுவர் அவருடைய மரபிலே வந்தவர் நாம். ஆனால் அனைத்து வர்ணங்களையும் நானே படைத்தேன் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து வீண் சம்பம் பேசிக்கிட்டு பகவத்கீதையில ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இப்ப நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த ரெண்டு சித்தாந்தங்களும் தொடர்ச்சியா மோதிக்கிட்டு தான் இருக்கு. அதை நம்ம தவறாக புரிந்து கொள்வதனுடைய விளைவுதான் வடமொழி பெயர்களை நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். சில பேர் சில பிள்ளைகளுக்கு அழகான தமிழ் பெயர்கள் மனசு மகிழ்ச்சியா இருக்குது. பின்வரும் தலைமுறையினர் வந்து பெற்றோர்கள் வந்து அருள் கூர்ந்து இது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். ஒவ்வொரு வடமொழி பேரை நம்ம வைக்கும் போதும் நம் தமிழ் அன்னைக்கு நம் திருவள்ளுவருக்கு ஒரு துரோகம் செய்கிறோம் அப்படின்னு ஒரு குற்ற உணர்வு தயவு செஞ்சு இருக்கணும். வடமொழி பெயர்கள் இருக்கக்கூடாது, தமிழ் பெயர்களா தான் இருக்கணும். பள்ளிகள்ல வரக்கூடிய அந்த வருகை பதிவேடை பார்த்தா ரொம்ப வருத்தமா இருக்கு. அதை நம்ம துக்கம் தான் அனுசரிக்கணும். எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறோமா இல்ல பீகார்ல, உத்தரப்பிரதேசம், டெல்லியில இருக்கிறோமா, எல்லாம் அனைத்தும் வடமொழி பெயர்கள், சமஸ்கிருத பெயர்கள். எதுக்கு அங்க இருக்கிறவங்க யாருன்னா ஒருத்தர்னாவது தமிழ் பேர் வச்சுக்கிறாங்களா? இதெல்லாம் திருவள்ளுவர் தொடர்புடையதுதான். திருவள்ளுவர் வந்து நல்ல தமிழ்ல தான் எழுதிட்டு போயிருக்காரு. தமிழ்ன்ற ஒரு வார்த்தையோட பயன்படுத்தல. ஆனா நம்ம தமிழுக்கு சொந்தக்காரர் அவர் தான். நம்மளுடைய ஒரே தெய்வம், கடவுள் வள்ளுவர், வள்ளுவர் தான். அதற்கு அடுத்ததாக நம்ம வரிசையா பயணித்துக் கொண்டு வந்தால் வள்ளலார் தான் நம்மளுடைய. நான் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் வள்ளலாரை மறுத்து என்னுடைய பகுத்தறிவு இல்லை. இதை நான் உறுதியா இருக்கிறேன். பெரியார் மேல பட்டாளம் தான். எந்த வகையிலையும் வள்ளலாரையோ வள்ளுவரையோ நான் மறுத்தால் நான் தமிழனாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அதனால இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த குரோம்பேட்டையில பேரவை இந்த சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போது இங்க இருக்கும் நான் நிறைய பேர்களை சொல்லல, ஒவ்வொருக்கும் நான் தலைவணங்கி என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறு வேண்டுகோளும் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பின்வரும் ஆண்டுகளில் இதுவரைக்கும் நீங்க பெருமை இவருக்கு பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. இதே பகுதியில தான் வாழ்கிறார் ஆர் ஐயா சிங்காரவேலன் என்பவர். இவர் வந்து இவருடைய சிறப்பு ஒரே நிமிடம் பேசி நான் முடிச்சிடுறேன். ஏன்னா இது வள்ளுவர் தொடர்பானது. நாகசாமின்னு ஒருத்தர் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். பிறப்பால் ஒரு ஆரிய வம்சத்தை சேர்ந்தவர். அவர் வந்து திருக்குறளை வள்ளுவர் எழுதும்போது வேத சாஸ்திரங்கள் இருந்து கடன் வாங்கி அதை அப்படியே பிரதி எடுத்து காப்பி அடித்து திருக்குறளை எழுதினாராம். யாருன்னா ஒப்புக்க முடியுமா? அருள் கூர்ந்து சொல்லுங்க. அவர் எழுதியிருக்காருங்க ஒரு புத்தகம் ஆங்கிலத்துல. அந்த புத்தகத்தை வந்து Thirukkural and abridgement of Veda Sastra, வேத சாஸ்திரங்களிலிருந்து கடன் வாங்கி திருக்குறளை எழுதினார்னு ஒரு பெரிய இங்கிலீஷ் ஆங்கிலத்துல எழுதியிருக்காரு. அதற்கு மறுப்பு ஆர் சிங்காரவேலனுடைய ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் இதே பகுதியில தான் இருக்காரு, பக்கத்துல குரோம்பேட்டை அடுத்து. அவர் வந்து அதற்கு மறுப்பு எழுதி ஆங்கிலத்திலேயே Excoriating Nagasamy Thirukkural and abridgement of Shastra, அதற்கு வந்து அவர் அவதூறுபடுத்தியதற்கு மறுவினை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலத்திலே புத்தகம் எழுதியிருக்காரு. அவரை நாம் ஏற்றி போற்ற வேண்டும். இந்த புத்தகத்தை எழுதிட்டு அவர் வந்து இதை விற்பனை பண்றதுக்கு அவர் படுற நெருக்கடிகள் வந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து அது வந்து தமிழ்லயே எழுதியிருக்காரு அவருக்கு. ஆங்கிலத்தை முதல்ல எழுதிட்டு திருக்குறள் சாஸ்திரங்களின் வேத சாஸ்திரங்களின் வழி நூலா, நாகசாமியின் திசை திருப்பல் நூலுக்கு ஒரு மறுப்பு அப்படின்னு எழுதியிருக்காரு. அவரை இந்த குரோம்பேட்டை திருக்குறள் பேரவை அழைத்து பின்வரும் காலங்களில் வாய்ப்பு இருக்கும்போது அவரை பெருமைப்படுத்துவது என்பது நம்மளை வந்து திருக்குறளை வந்து கொச்சப்படுத்தியிருக்காரு ஒரு ஆரிய வம்சத்தவர். அவருக்கு நம்ம வந்து பதிலடி கொடுக்கணும். அந்த வகையில் அவர் சிறப்பாக இருக்காரு. அவருக்கும் ஒரு ஏற்பசிவாக பின்வரும் காலங்களில் வரும்போது நானும் கண்டிப்பாக அதில் கலந்து கொள்வேன். அதற்கடுத்ததாக தாத்தா அண்ணல் தங்கோவை பற்றி ஒரு ஐயா குறிப்பிட்டார். தாத்தா வந்து தன்னுடைய உலக தமிழ் மக்கள் தற்காப்பு பேரவை என்ற அமைப்பை நிறுவி தொடர்ச்சியாக செயல்படும் போது அவர் அந்த லெட்டர் பேடை போடுவார் பாருங்க, நம்ம கடிதம். அதுல அவர் குறிப்பிடும் வார்த்தையை ஒரு பக்கம் உள்ளுவம் வள்ளுவம், இந்த பக்கம் தள்ளுவம் ஆரியம்.
பொருள் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்ல தேவையில்லை. உள்ளுவோம் வள்ளுவோம், வள்ளுவரை மட்டும் நாம் ஏற்றுக்கொள்வோம். அதை விட அதுதான் தீர்வு. மருத்துவர் சொன்ன மாதிரி அதுல இதுல அதுல எல்லா எதுவுமே இல்லை, அனைத்தும் இருக்குது உலகத்துல. நம்மளுடைய ஒரே தெய்வம் உள்ளுவோம் வள்ளுவோம். இந்த பக்கம் வந்து அந்த லெட்டர் பேட்டோட இந்த பாதியில முடிவுல தள்ளுவோம் ஆரியம். நமக்கு எதிரானது எல்லாமே அந்த ஒவ்வாமையை ஏற்படுத்தும் அந்த அனைத்தையும் நாம் வந்து புறக்கணிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த திருக்குறளை வந்து எவ்வளவு வந்து மாசுபடுத்துறோமோ, அத்வைதம், அர்த்த சாஸ்திரம், மனு சாஸ்திரம், இந்த மூணு மூணு புற்று நோய்கள், இதுல எந்த மாற்றமும் இல்லை. திருக்குறளை வந்து எவ்வளவு மாசுபடுத்துறோமோ அவ்வளோ இந்த அத்வைதம் பண்ணுச்சு, அர்த்த சாஸ்திரம் பண்ணுச்சு, மனு சாஸ்திரம் பண்ணுச்சு. ஆனா இந்த மாதிரி ஒப்பற்ற அமைப்புகள் ஐயா போன்றவர்கள் விடாம தொடர்ந்து போராடினால்தான் இந்த திருக்குறள் எங்க வரைக்கும் காப்பாற்றப்பட்டு வந்திருக்குது. இல்லாட்டா இதை அழிச்சிருப்பாங்க. இது உண்மை. இந்த அளவுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த வகையில இந்த அமைப்புக்கு என்னுடைய தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.